டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூற்றி பத்தா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Tamil Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பல்வேறு தொகுதிகளுடைய கள நிலவரம் குறித்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியுடைய கள நிலவரம் பார்க்க போகிறோம். இந்த கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்பது மறுவரையறை தொகுதி மறுவரையறைக்கு பிறகு உருவாகினது. அதுக்கு முன்னாடி இது நாகர்கோவில் பாராளுமன்ற தொகுதியாக இருந்தது. பெருந்தலைவர் காமராஜர், மார்ஷல் நேசமணி இப்படி பல தலைவர்கள் வந்து இந்த நாகர்கோவில் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளிருந்து வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு போயிருக்காங்க. நாகர்கோவில், குளச்சல், கிள்ளியூர், விளவங்கோடு, திருவட்டார், பத்மநாபபுரம் இந்த ஆறு தொகுதிகள் நாடாளுமன்ற தொகுதிக்கு உள்ளே இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தொகுதி மறுவரை உருவாக்கப்பட்டப்ப இது கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியாக மாற்றப்பட்டுச்சு. அது வரைக்கும் திருச்செந்தூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருந்த கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி இந்த தொகுதிக்குள் இந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இணைக்கப்பட்டுச்சு. திருவட்டார் நாடாளுமன்ற தொகுதி திருவட்டார் சட்டமன்ற தொகுதி நீக்கப்பட்டுருச்சு. இப்போ இந்த கன்னியாகுமரியில் கன்னியா கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் அப்படிங்கிறது ஏற்கனவே இருந்த அதே ஐந்து தொகுதிகள், கூடுதலாக கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆறு தொகுதிகள் அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது விளவங்கோடுல இப்பவும் இடைத்தேர்தல் நடக்க போகுது. விளவங்கோடுலேருந்து மூணு முறை காங்கிரஸ் சார்பாக வெற்றி பெற்ற விஜயதரணி பாரதிய ஜனதாவுக்கு போனதுனால அவங்க கட்சி தாவல் தடை சட்டத்தின் கீழே அவங்களுடைய பதவி போகுச்சு, அவங்களும் ராஜினாமா பண்ணிட்டாங்க. இப்போ அங்கே இடைத்தேர்தல் நடக்குது. மீதி இருக்கக்கூடிய ஐந்து சட்டமன்ற தொகுதி அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா நாகர்கோவிலில் பாரதிய ஜனதா கட்சியுடைய எம் ஆர் காந்தியும், கன்னியாகுமரியில் தளவாய் சுந்தரம் அவர்களும் அதிமுக சார்பாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. திமுக சார்பாக அமைச்சர் மனோ தங்கராஜ் பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக இருக்கிறாரு. கிள்ளியூர், குளச்சல் இந்த ரெண்டு தொகுதிகள்லையும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. ஆக ஒரு அதிமுக, ஒரு பாரதிய ஜனதா, ஒரு திமுக, ரெண்டு காங்கிரஸ், ஒரு தொகுதி இடைத்தேர்தலாக இருக்குது. அதுவும் காங்கிரஸ் வெற்றி பெற்ற தொகுதி. அப்படி பார்க்குறப்ப சட்டமன்ற உறுப்பினர்கள் அளவில் திமுக தான் இங்கே வலுவாக இருக்குது. இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடியது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தா இப்போ அந்த தொகுதியோட சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய விஜய் வசந்த் வந்து முன்னாள் எம்பியாக இருந்த வசந்தன் கோ நிறுவனருடைய தலைவர் வசந்தகுமார் அவர்களுடைய மகன் விஜய் வசந்த் போட்டியிடுறாரு. பிஜேபி சார்பாக பொன் ராதாகிருஷ்ணன் முன்னாள் அமைச்சர் போட்டியிடுறாரு. அதிமுக சார்பாக சமீபத்தில் திமுகவிலிருந்து அதிமுகவில் போய் தளவாய் சுந்தரத்தால் இணைக்கப்பட்ட பசிலியான் அப்படிங்கிறவர் போட்டியிடுறாரு. நாம் தமிழர் கட்சி சார்பாக மரிய ஜெனிஃபர் போட்டியிடுறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து நாம் எடுத்து பார்க்குறோம் அப்படிங்கிறப்ப இந்த சட்டமன்ற தொகுதியில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திமுக வெற்றி பெறுது. ரெண்டாயிரத்தி பதினாலில் பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெறாரு பாஜக சார்பாக. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலையும் சரி இடைத்தேர்தலையும் சரி காங்கிரஸ் வெற்றி பெறுது. இதுவரைக்கும் நடந்திருக்கக்கூடிய நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு முறை காங்கிரஸும் ஒரு முறை திமுகவும் ஒரு முறை பாஜகவும் வெற்றி பெற்றிருக்கு. அதிமுக இங்கே வெற்றி பெற்றது இல்லை. பொன் ராதாகிருஷ்ணன் இந்த பகுதியில் மிகவும் பரிச்சயமான தலைவராக இருக்கிறார். ஆனால் அவர் அவருடைய தேர்தல் வரலாறு அப்படின்னு நாம் எடுத்து பார்க்குறப்ப அவர் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து போட்டியிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஒம்பது, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ப மற்றும் இருபத்தி ஒன்றில் நடந்த இடைத்தேர்தல் இப்போ அப்படின்னு அவர் கிட்டத்தட்ட பத்தாவது முறையாக இந்த தொகுதியில் போட்டியிடுறாரு. இந்த பத்து முறை போட்டியிடுறதுல அவர் ரெண்டு முறை மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல திமுக கூட்டணியில் நின்று வெற்றி பெற்றிருக்காரு. தொண்ணூற்றி எட்டில் அவர் அதிமுக கூட்டணியில் நின்ன பொழுதும் தோல்வி அடைஞ்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல எல்லாருமே தனித்தனியாக நின்னப்ப பாரதிய ஜனதா, காங்கிரஸ், திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சி இப்போ அப்படின்னு தனியாக நின்ன காலகட்டத்தில் அவர் வெற்றி பெற்றிருக்காரு. ஆக தொகுதியில் அவர் ரொம்ப பரிச்சயமான ஒரு தலைவராக இத்தனை கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்றுலேருந்துன்னு பார்க்குறப்ப முப்பத்தி நாலு வருஷமாக அவர் அந்த தொகுதியில் போட்டியிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளராக இருக்கார். அப்படி இருந்துமே அவருக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த தொகுதிக்குள்ளே பெருசாக கிடைக்கல அப்படின்னு தான் நாம் சொல்லணும். காங்கிரஸ் சார்பாக போட்டியிடக்கூடிய விஜய் வசந்த் அப்படின்னு எடுத்து பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க அப்பா வசந்தகுமார் இங்கே வெற்றி பெற்றார். அப்புறம் அவருடைய இறப்பின் காரணமாக இடைத்தேர்தலில் இவர் வெற்றி பெற்றார். இவர் காங்கிரஸ் சார்பாக இவர் போட்டியிடுறதுக்கு மிக முக்கியமான இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து இது காங்கிரஸ் வெற்றி பெற்று இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அது நாகர்கோவிலாக இருக்கிற பொழுதுமே காங்கிரஸ் வெற்றி பெற்று இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக தான் இந்த தொகுதி இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல திருவாங்கூர் தேசிய காங்கிரஸ் சார்பாக மார்ஷல் நேசமணி வெற்றி பெற்ற பிறகு இந்த தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் தொடர்ச்சியாக காங்கிரஸ் வெற்றி பெற்ற தொகுதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் அந்த பிரிவினை நிகழ்ந்த பிறகு தொண்ணூற்றி ஆறு தேர்தலையும் தொண்ணூற்றி எட்டு தேர்தலையும் தமிழ் மாநில காங்கிரஸ் வெற்றி பெறுது. கிட்டத்தட்ட கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் காங்கிரஸ் மற்றும் தனி தமிழ் மாநில காங்கிரஸ் தனித்தனியாக போட்டிக்கிட்ட அந்த தேர்தலில் தான் பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற வாய்ப்பை பெறாரு. ஆக இது மிக வலுவாகவே காங்கிரஸ் வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதி. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் காங்கிரஸ் வெற்றி பெறுது. அதுக்கிடையில் தமிழ் மாநில காங்கிரஸ், பாரதிய ஜனதா, சிபிஎம், திமுக இப்படி அவங்களுடைய கூட்டணி கட்சியாக இருந்தாலும் மாற்றுக் கட்சிகள் தான் போட்டியிட்டு வெற்றி பெறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் காங்கிரஸ் தனியாக நின்ன பொழுது வசந்தகுமார் ஒரு டஃப்பான போட்டி கொடுத்து மூணு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் பெற்றதுனால அவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் காங்கிரஸ் சார்பாக வெற்றி பெறாரு. ஆக காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் வசந்தகுமார் அப்படி வந்து நாடாளுமன்ற தொகுதி அளவில் இந்த தொகுதியில் காங்கிரஸ்க்கு ஒரு மறுவாழ்வை கொடுக்குறாருன்னு கூட சொல்லலாம். அதுக்கு பிறகு தொடர்ச்சியான வெற்றி இருக்குது. இந்த தொகுதிக்கு உள்ள இருக்கக்கூடிய ஆறு தொகுதிகளில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி ரொம்ப நாளாக திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதியோடு இருந்ததுனால என்னவோ அங்கே திராவிட கட்சிகளுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகம். மற்ற ஆறு தொகுதிகளில் தேசிய கட்சிகள் அதிக அளவில் வலுவாக இருந்திருக்காங்க. குறிப்பாக தொடர்ச்சியாக குளச்சல், கிள்ளியூர், விளவங்கோட காங்கிரஸ் கடந்த மூன்று தேர்தல்களாக ரெண்டாயிரத்தி பதினொன்று, பதினாறு, இருபத்தி ஒன்றுன்னு வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்காங்க. முன்னாள் அமைச்சர் சுரேஷ்ராஜன் நாகர்கோவில் தோல் தொகுதியில் தோல்வி அடையலை அப்படின்னா இந்த முறையும் தொடர்ச்சியாக நாகர்கோவிலையும் க திமுக வெற்றி பெறதா சொல்லலாம். அமைச்சர் மனோ தங்கராஜுடைய தொகுதியாகவும் இந்த தொகுதி இருக்குது. திமுக சார்பாக அங்கே வந்து அமைச்சர் மனோ தங்கராஜ் மற்றும் முன்னாள் அமைச்சர் சுரேஷ்ராஜன் இப்படி வலுவான நபர்கள் இருக்காங்க. ஆக இந்த தொகுதிக்குள்ள கூட்டணி அப்படின்னு பார்க்குறப்ப சிபிஎம், மதிமுக, காங்கிரஸ், திமுக இதில் இந்த இந்த நான்கு கட்சிகளுக்கான கூட்டணி அப்படிங்கிறது இங்கே ஒரு வலுவான கூட்டணி. அதில் சிபிஎம் கூட இங்கே தனியாக நின்று போட்டியிடுறப்ப அறுபத்தி மூவாயிரம் வாக்குகளை வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு வலுவான தொகுதி. இப்போவும் உள்ளாட்சி தேர்தலில் பல பல பகுதிகளில் சிபிஎம் வலுவான வெற்றியை பெற்றிருக்கு. அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த கூட்டணி கணக்குகளே இவங்களை வந்து வெற்றி பெற வச்சிரும். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் மற்ற எல்லா பகுதிகளும் விட உள்ளாட்சி பிரதிநிதிகளில் கொஞ்சம் அதிகமான வெற்றிகளை பெற்ற தொகுதி. கிட்டத்தட்ட ஒரு நீண்ட காலமாக மண்டைக்காடு கலவரத்துக்கு பிறகு படிப்படியாக கா அவங்க தங்களுடைய வளர்ச்சியை அடைந்த தொகுதி அப்படின்னும் இந்த நாடாளுமன்ற தொகுதியை சொல்லலாம். பொன் ராதாகிருஷ்ணன் நீண்ட நாளாக இந்த பகுதியில் அறியப்படுகிறாரே தவிர வெற்றி அப்படிங்கிறது ரெண்டு முறை தான். பத்து ஒன்பது முறை போட்டியிட்டு ரெண்டு முறை வெற்றி பெற ஒரு நபர் வந்து அந்த பகுதியின் வலுவான தலைவர் அப்படின்னு எப்படி ஊடகங்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. ஆனால் அந்த பகுதியில் அறிமுகமான தலைவர் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் அவர் நாகர்கோவில் தொகுதியில் போட்டியிட்டு டெபாசிட் இழந்திருக்கிறாரு. ஆக தனிப்பட்ட செல்வாக்கு, பாரதிய ஜனதா கட்சியோட செல்வாக்கு அப்படிங்கிறது அவர் பதினாலில் வெற்றி பெற்றிருந்தாலுமே பெரிய அளவில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். சமூகமாக பார்க்குறப்ப கிறித்தவர்கள், ஆர்சி மற்றும் சிஎஸ்ஐ கிறித்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய, நாடார் கிறித்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டு கடற்கரை கிராமங்களை கொண்ட தொகுதி. மீனவர்களுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு வாக்கு வங்கியாக இந்த தொகுதியில் இருக்குது. அந்த எழுபத்தி ரெண்டு மீனவ கிராமங்களுமே கிறித்தவர்களாகவும் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. அந்த வாக்குகள் யாருக்கு போகும் அப்படிங்கிறது ஒவ்வொரு தேர்தலப்பவும் மிக முக்கியமான விவாதமாக இருக்குது. இந்த முறை திமுகவிலிருந்து பசிலியான் அதிமுகவுக்கு கொண்டு வரப்பட்ட பொழுதே தேர்தல் தேதி அறிவிக்கிறது, கூட்டணி கட்சி பேச்சுவார்த்தை, இது எல்லாத்துக்கும் முன்னாடியே முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் வந்து இவர் தான் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அப்படின்னு முன்னாடியே ஒரு கூட்டத்தில் சொல்லிட்டாரு. மீனவர் வாக்குகளை குறிவைத்து தான் பசிலியான் இறக்கப்பட்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சிக்கு உதவு பண்ணுறதுக்காக, காங்கிரஸ் வெற்றியை தடுப்பதற்காக தான் இந்த மீனவர் வேட்பாளர் அப்படிங்கிறதே அதிமுக நிறுத்தியிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இப்போவே மீனவர்கள் மத்தியில் அரசல் புரசலாக பேசப்படுது அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. ஏற்கனவே ஓக்கி புயலை பொழுது கைவிடப்பட்ட நிலை, போன நாடாளுமன்ற தேர்தலப்ப மீனவர்கள் பாரதிய ஜனதாவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே வாக்காளர் பட்டியலிருந்து அவங்களுடைய நிறைய பெயர்களை நீக்கினது. இப்படியான தொடர்ச்சியாகவே மீனவர்கள் குறித்தான மீனவர்களுக்கு பாரதிய ஜனதா குறித்து ஒரு மிக அதிக அதிருப்தி இருக்குது. அந்த வகையில் அவர்களுக்கு உதவுறதுக்காக இவர் நிறுத்தப்பட்டிருக்கார் அப்படிங்கிற குரலும் பேசப்படுது. இன்னொன்று, இந்து நாடார்களுடைய வாக்கை பாரதிய ஜனதா அதிகமாக வாங்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஆனாலுமே தொடர்ச்சியாக நாடார்களுக்கு இடையில இந்து நாடார் கிறிஸ்டின் நாடார்னு சமூகத்துக்கு இடையில ஒரு உள்ளேயே ஒரு பிளவை ஏற்படுத்துகிற வேலையை பாரதிய ஜனதா தொடர்ச்சியாக நமக்குள்ளே செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சில நாடார் சங்க பிரதிநிதிகளே பேசுகிறத கூட நாம் இப்போ கேட்க முடியுது. அப்போ அதோடைய குரல்களும் இதில் ஒலிக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு சமூகமாக அந்த கிருஷ்ணன் வகை அப்படின்னு ஒரு சமூகம் இருக்குது. அவங்க பெரும்பான்மையாக பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கிறாங்க. அவங்களுடைய முக்கிய கிட்டத்தட்ட மாநில அங்கே இருக்கக்கூடிய கிராமப்புறத்தில் உள்ள அந்த சமூகத்தை சேர்ந்த முக்கியமானவர்களுக்கு கூட மாநில அளவிலான பொறுப்புகளை கொடுக்குற வேலையெல்லாம் பாரதிய ஜனதா பார்த்துருக்கு. போன சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அவர்களை மையமாக வச்சு அர்ஜுன் சம்பத் சில வேலைகள்லாம் பார்த்தாரு. இப்போ தொடர்ச்சியாக பல்வேறு செய்திகள்லாம் வந்துச்சு. அப்போ அந்த வாக்கு வங்கிகளை குறி வச்சியும் பாரதிய ஜனதா அங்கே இயங்கிக்கிட்டு இருக்கு. கன்னியாகுமரி தொகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய வெள்ளமடத்திலிருந்து தாளாக்குடி இப்படி பல பகுதிகளில் வெள்ளாள சமூகத்தை சேர்ந்தவங்களுடைய வாக்கு வங்கி இருக்குது. இந்த வாக்கு வங்கிகளை குறி வச்சு நம்ம அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் வந்து அவருக்கு சாதகமாக அதை மாற்றுவதற்கான சில முயற்சிகளில் ஈடுபட்டிருக்காரு. இப்படியெல்லாம் பல தரவுகள் சமூக சாதி ரீதியான வாக்குகளில் சொல்லப்பட்டாலும் நாடாளுமன்ற தேர்தலுடைய மொத்தமாக எடுத்து பார்க்குறப்ப இங்கே போட்டி அப்படிங்கிறது இருவருக்கு மட்டும்தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் தமிழ்நாடு முழுக்க ஒரு அலையில ஜெயலலிதா தலைமையிலான அணி வெற்றி பெறுற பொழுதே மூணாவது இடத்துக்கு போனது தான் நம்ம அதிமுக. ஸோ அவங்களுக்கு இங்கே பெரிய அளவில் வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க அவங்க வெற்றி பெறும்போது கூட ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் ஆறு தொகுதியுமே திமுக கூட்டணி வெற்றி பெற்றுச்சு. கூட்டணி மற்றும் கட்சி பலம் தொகுதி முழுக்கவே பரிச்சயமான நபர்கள் தான் இவங்க ரெண்டு பேருமே, பொன் ராதாகிருஷ்ணனும் விஜய் வசந்தும். கட்சி கட்டமைப்பு இப்படி எல்லா வகையிலும் வந்து விஜய் வசந்த் வந்து பொன் ராதாகிருஷ்ணனை விட முன்னணியில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இதுபோல் பல்வேறு தொகுதிகள் தொடர்பான தகவல்களுக்கும் கலா யதார்த்தத்தையும் தெரிந்து கொள்வதற்கு Tamil Kural சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.